வில்லியம் கிங் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிரிட்டிஷ் தான் வந்துட்டு கண்டுபிடிச்சாருன்றாங்க. சத்தியமாக இதுக்கு முன்னாடி எவனா கண்டிப்பாக கண்டுபிடிச்சிருப்பான். நம்ம ஆளுங்க எதாக இருந்தாலும் வெள்ளைக்காரன் கண்டுபிடிச்சான்னுவாங்க. 150 million years old believe to be. அதான் வீடியோ நான் பார்த்துருந்தேன்னா.
ப்ரோ அங்க வௌவால் பாருங்க ப்ரோ, அதெல்லாம் வௌவால் ப்ரோ. அந்த கருப்பா இருக்கு, கருப்பா இருக்குது பாருங்க, அது ஃபுல்லா வௌவால்.
ஓ ஓ இந்த இடத்துலையா?
இதோ நடுவுல ஃபுல்லா கருப்பா இருக்கு பாருங்க.
ஆ வா பா, ஜூம் பண்ணி பார்க்கலாமா? தெரியுதானே?
தெரியுதா பாருங்க.
மேலேருந்து ஏதோ அப்படியே ஒழுகுன மாதிரி இருக்குல்ல, இங்கே பாரு மேலே. வாவ். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் ரெஸ்டாரண்ட் தேடி போயிட்டு இருக்கோம். ஏன்னா இன்னும் லஞ்ச் சாப்பிடல, மணி 4 ஆச்சு. ஃபஸ்ட்டு ரெஸ்டாரண்ட் போயிட்டு சாப்பிட்டதுக்கு அப்புறமா தான் நெக்ஸ்ட் வேலை. ஸோ இங்கே மட்டும் பார்த்தீங்கன்னா ஃப்ரைட் ரைஸ் இருக்குது, யாருமே இல்லை, நமக்காக போடுவாங்க போல இருக்குது. ஸோ இதை விட்டால் நமக்கு எதுவுமே இப்போதைக்கு கிடைக்காது. அதனால் எவ்வளோ முடியுமோ கடகடன்னு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் டெஸ்டினேஷன் போகணும். ஸோ கைஸ், இன்னையோட லஞ்ச் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோதான். எக் ஃப்ரைட் ரைஸ் ஆர்டர் பண்ணோம். சைஸ் பார்த்தீங்களா, நானும் நிறைய நாளுக்கு ஒன்று ஆர்டர் பண்ணோம். கண்டிப்பாக முடிக்க முடியாது எங்களால் இதை. அண்ட் ஜெய் வந்து லைட்டாக ரைஸ் மட்டும் கொஞ்சம் ஷேர் பண்ணுறாரு. ஸோ இதை அப்படியே முடிச்சுட்டு இங்கேருந்து இந்த ரூட் வந்து போரா கேவ். கைஸ், இந்த மலைக்கு மேலே வந்து ஒரு ரயில்வே ஸ்டேஷன் இருக்குது. ஆக்சுவலி என்ன ஸ்டாப்பிங்னு தெரியல. அங்க பாருங்க, இவ்வளோ மலைக்கு மேலே ஒரு ஸ்டேஷன் நான் இப்போ தான் பார்க்குறேன். ஸோ கைஸ், இந்த ரயில்வே ஸ்டேஷன் வந்து பார்த்தீங்கன்னா borra caves railway station. So நீங்கள் போரா கேவ் வரதா இருந்தால் உங்களுக்கு ட்ரெயின் ஆக்சஸ் இருக்குது. செம்ம சர்ப்ரைஸ் எனக்கு இது. வா, செம்ம வண்டிங்க, ரஷ் பயங்கரமாக இருக்கும் போல. இது பைக் உள்ளே போயிருக்கான்ல, எப்படி போயிருக்கான் அவனுங்களாம்? கைஸ், கரெக்டாக 4:59 ஆகுது. இப்போது 4:58க்கு டிக்கெட் எடுத்தோம். 5 o'clock வரைக்கும் தான் அலோடுன்னு கிளியராக போட்டிருக்கு. 10 to 5. So நம்ம வந்துட்டு 1 மினிட் முன்னால் வந்து தான் அலோவ் பண்ணுறாங்க, which is good. கண்டிப்பாக நம்ம ரிட்டன் தான் போவோம்னு சொல்லி தான் நாங்கள் கொஞ்சம் பொறுமையாகவே வந்தோம். வெளியே இருந்தாச்சும் பார்த்துட்டு போகலான்னு. பட் லக்கிலி வந்து நம்ம உள்ளே போய் பார்க்க போகிறோம். ஸோ கைஸ், போரா கேவ் சக்ஸஸ்ஃபுல்லாக உள்ளே என்ட்ரி ஆகிட்டோம். அண்ட் 1 hour time இருக்குது இன்னும். 5 o'clock ஆகுது எக்ஸாக்டாக இப்போது. ஸோ நான் சொன்ன மாதிரி 4:58க்கு நாங்கள் உள்ளே வந்து அலோவ் பண்ணிட்டாங்க. அண்டு 1 hour வரைக்கும் அலோடான். 6 o'clock நீங்கள் வரணுன்றாங்க. ஒரு குரங்கு கூட்டமே வந்துட்டு பாஞ்சு ஓடி வந்துட்டு இருக்குது. கேமராவை பிடிங்கிட்டுமோன்னு பயமாக இருக்குது. நேற்று கேமரா உள்ளே வச்சுட்டு கொஞ்சம் தூரம்க்கு அப்புறமா நான் வந்துட்டு ஆன் பண்ணுறேன்.
இந்த போரா கேவ் வந்துட்டு William King naturally formed cave. இது நம்ம வந்து இந்த ரூட்டில் இப்போ போயிட்டுருக்கோம். இன்னும் எவ்வளோ தூரத்துலன்னு தெரியாது. எனக்கு வந்து பெரிய எக்ஸ்பெக்டேஷன்ஸ் எதுவுமே இல்லை இந்த கேவை பற்றி. பட் ஸ்டில் நம்ம வந்துட்டு போய் பார்ப்போம். ஏன்னா வந்துட்டு ஒரு 150 மில்லியன் இயர்ஸ் ஓல்டு ஒரு பிளேஸ் வந்து நம்ம எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறோம்.
பட்டினம்லேருந்து இது புக் பண்ணலாமா?
ஆ
டூர் பேக்கேஜ் இருக்கா ஏபி டூரிசமில்?
Okay okay okay.
Bora caves with ஃபுட்டோட 800.
அந்த ஓ ஓ கைஸ், சரியான ஒரு வியூ எனக்கு எதிர்க்குங்க பாருங்க. செம்மையாக ஒரு ரிவர் மாதிரி போயிட்டுருக்கு. அந்த சவுண்ட் எனக்கு இங்கே கேட்குது. ஆக்சுவலி அந்த தண்ணி ஓடுற சவுண்டு சூப்பராக இருக்குது. ஸோ நம்ம வந்துட்டு இந்த இடத்துல இறங்கணும். இறங்கும் போதே வந்துட்டு கேவ் எப்படி இருக்கும் அதெல்லாம் விட திருப்பி எப்படி ஏற போகிறோம் அப்படின்றது தான் மைண்டில் ஓடிட்டுருக்கு. ஸோ கைஸ், செம்ம பிரம்மாண்டமாக இருக்குது சீரியஸாகவே. ஸோ ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா ஒரு கேவோட ஃபார்மேஷன் இது வந்துட்டு நேச்சுரலாகவே ஃபார்ம்டு கேவ் அப்படின்னு சொல்கிறாங்க. And believe to be 150 million years old. இன்னும் உள்ளே அப்படியே போயிட்டே இருக்குது கீழே. இது உள்ளே போகணும் போல இருக்குது. இந்த சைடில் பயங்கர பிரம்மாண்டமாக இருக்குது. இந்த மாதிரி இடம்லாம் நம்ம வந்து படத்தை தான் பார்த்துருக்கோம். செம்மையாக இருக்குது சீரியஸாகவே. செம்ம செம்ம வேற லெவலில் இருக்குது. ஆக்சுவலி பகலில் வந்தால் இன்னும் டீட்டெயிலாக இருக்கும்னு நினைக்கிறேன். பட் ஆனால் லைட்லாம் போட்டிருக்காங்க ஓரளவுக்கு. இந்த லைட்டிங்கில் பார்க்கறதுக்கும் டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்குது. இப்படியே ஷார்ட்கட்டில் போயிடலாம் போல இருக்குது. கீழே மேலேருந்து ஏதோ அப்படியே ஒழுகுன மாதிரி இருக்குல்ல. இங்கே பாருங்க மேலே. வாவ் கைஸ், அங்கே பாருங்க மேலேருந்து வெளிச்சம் அது வழியாக வருதுல்ல. பகலில் செம்மையாக இருக்கும் போல இருக்குது. சூப்பராக இருக்குது.
அங்கேயும் அந்த மாதிரி ஒன்று ஃபார்ம் ஆயிருக்கு.
இங்கே பாருங்க, அது அப்படியே ஒரு ஹோல் மாதிரி உள்ளே போகுது. சீரியஸாகவே வேற லெவலில் இருக்கு. ஆக்சுவலி செம்மையாக இருட்டிடுச்சு உள்ளலாம். இவங்க போட்டிருக்க அந்த சின்ன சின்ன லைட்டோட வெளிச்சத்தில் தான் நாங்கள் போயிட்டு இருக்கோம். இப்போ திருப்பி நான் என் மூஞ்ச காமிச்சேன்னு வச்சுங்க, ஒன்றும் தெரியாது உங்களுக்கு இருட்டில். அதனால வாவ், கலர் கலராக போட்டிருக்காங்கப்பா லைட்டை.
ஆக்சுவலி வந்து கீழெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல கல்லுலாம் வச்சு படிக்கட்டுலாம் போட்டிருக்காங்க கிளியராக. இது போடுறதுக்கு முன்னாடி எப்படி இருந்திருக்கும் பாருங்களேன். இது போடாமல் இந்த மாதிரி கலர் கலரான லைட்ஸ்லாம் இல்லாமல் இருந்தால் நேச்சுரலாக வேறு மாதிரி இருக்கும்.
ஏன்னா
இது லைட் வந்து நார்மல் ஒயிட் கலரில் போட்டால் கூட செம்மையாக இருக்கும். பட் இந்த கலர் லைட்ஸ் வந்துட்டு கொஞ்சம் அதோட அந்த இதை கம்மி பண்ணுது. பட் பயங்கர பிரம்மாண்டமாக இருக்குது. ஆக்சுவலி நான்லாம் வந்து குகையை பார்த்தது கிடையாது. அதில் இவ்வளோ பெரிய குகைலாம் வாய்ப்பே இல்லை. மேலே இன்னொரு ஹோல் ஒன்று இருக்குங்க பாருங்க. வாவ், அது உள்ள வெளிச்சமே இல்லை. அது மேலே இன்னொரு லேயர் ஆஃப் மவுண்டைன் இருக்குன்னு நினைக்கிறேன். பயங்கர பிரம்மாண்டமாக இருக்குங்க பாருங்க. இந்தியானா ஜோன்ஸ் அந்த படத்தெல்லாம் காட்டுவாங்களே அந்த மாதிரி இடமா இருக்கு பாருங்க. நரேன் பார்த்து,
தண்ணி இருக்கு ப்ரோ. தண்ணி தண்ணி
ஊத்திட்டே இருக்கு தண்ணி.
மேலே இந்த ஊத்து தண்ணி.
ஆமா, பாறையிலேருந்து வருது.
வாவ், இங்கேருந்தோ தண்ணி கொட்டிக்கிட்டு இருக்கு பாரு. மேல இருந்து கொட்டுது தண்ணி. இங்க பாருங்க, இங்க இருந்து கொட்டுது தண்ணி. இந்த இடம் ஃபுல்லா ஈரமா இருக்கு. பா செம்மையா வழுக்குது இந்த படிக்கட்டு. பா செம்ம மேல போகுது படிக்கட்டு. அந்த உச்சியில என்ன இருக்குன்னு தெரியல, போய் பார்ப்போம்.
ப்ரோ. கீழே ஒரு வழி போகுது, மேலே ஒரு வழி போகுது.
மேல என்ன இருக்கா அவங்கள கேளுங்க அப்படின்றீங்களா?
தெரியலையே.
கீழே ஒரு எட்டு பார்த்துட்டு வந்துடலாம்.
மேல தெரியல, வெளிச்சம் வருது ப்ரோ.
லைட்டு ப்ரோ, அது லைட்டு லைட்டு
இருட்டிடுச்சுன்னா லைட்டா இல்லை வெளிச்சமா? லைட்டா அது.
சரி, அது அங்கே காலியாக இருக்கு. கீழே
அந்த உச்சியில ஏதோ ஒரு இடம் இருக்கு. அங்க என்னன்னு எனக்கு தெரியல. பட் அங்கிருந்து வியூ, இந்த கேவோட வியூ பார்க்க முடியும்னு நினைக்கிறேன்.
அங்கேருந்து ப்ரோ கீழே போனாதான் இப்படி போக முடியும். அங்கே போகுது பாருங்க
ஓகே, அந்த இடத்துக்கு போறாங்களா அந்த கோகை?
ப்ரோ. தண்ணி இருக்கு ப்ரோ அங்கே.
ஓ ஓகே.
அந்த தண்ணியில நினைக்கிறேன் போறாங்க ப்ரோ.
இது மேலே என்ன இருக்குன்னு தெரியல. நம்ம அப்படியே இறங்கலாம்னு நினைக்கிறேன். இது மேலே ஒன்றும் இல்லை, அங்கேருந்து வியூ மட்டும்தான் இருக்கு.
லாஸ்டா நிக்கிறாரா?
அங்கே போயிட்டு அப்படியே வந்துடுறானுங்களா?
அவர் அங்கே நின்று வந்துடுறாங்க, இப்படி தான் வராங்க. அங்கேருந்து வேற வழி இல்லை.
ஆ, இதுதான் ஒரே என்ட்ரன்ஸ், இது ஒன்று தான்.
ஸோ நம்ம கீழே போயிட்டு அந்த வாட்டர்லாம் கொட்டுது அது உள்ள. அங்கே போகலாம்.
போலாம்.
ஓகே கைஸ், மேலே வந்து ஏறல. அங்கே பார்த்தீங்களா ஹைட்டு. பட் டைம் ஆயிடுச்சுல, இன்னும் இருட்டிடுச்சுன்னா கீழே இருக்கிறதுலாம் பார்க்க முடியாது. எந்த ஆங்கிளில் திருப்பினாலும் பிரம்மாண்டமாக இருக்குல்ல.
ம்
பாறை, ஐயோ
இது டே டைம்ல வந்தாலும் இப்படி தான் இருக்கும்.
இல்ல அந்த ஹோல் இங்கேருந்து பார்க்கும்போது எப்படி தெரியுது பாருங்களேன். இல்ல பயங்கரமா இருக்கு அந்த ஹோல்.
டே டைம்ல வந்தாலும் இது இப்படி தான் இருக்கும் ப்ரோ. உள்ள லைட் சோர்ஸுக்கு வாய்ப்பே இல்லையே.
ஆ கரெக்ட் கரெக்ட்.
ஆர்டிஃபிஷியல் லைட் மட்டும்.
கைஸ் வேற லெவல்ல இருக்கு. செம்ம எக்ஸ்பீரியன்ஸ். ஆனா இந்த கீழே கல் மட்டும் போடலன்னா அது நேச்சுரலா இருந்தா எப்படி இருக்கும்? ஒரு வேளை நடக்கவே முடியாதுன்னு நினைக்கிறேன் நேச்சுரலா இருந்தால. நம்ம எங்க நிக்கிறோம்னு காட்டுறோம் பாருங்க. இப்படி அது உள்ள பூந்து தான் நம்ம வந்தோம். இது உள்ள பாருங்க, செம நேரம்.
வௌவால் இருக்கு, நிறைய வௌவால் இருக்கு.
வவ்வால் சவுண்டு பயங்கரமா கேக்குதுல்ல? பேட்மேன் படத்துல வர மாதிரி எதிர்க்க அடிச்சுட்டு ஓடி வர போகுது.
இதுதான் அந்த இது கோன்
அப்படியே அந்த ஐஸ் வந்துட்டு உருகி ஒழுகும்ல, அந்த மாதிரி பாறை வந்துட்டு அது எழுகி அந்த ஷார்ப் அப்படியே மெல்ட் ஆன மாதிரி ஒரு ஷேப்ல இருக்கு.
ஐஸ் வந்து உருகி அப்படியே நிற்கிறதுல லைட்டா ஏதோ மெல்ட் ஆகி ஏதோ.
அந்த மாதிரி நிறைய ஃபார்மேஷன்ஸ் இருக்கு இங்க.
அதான் அந்த ஃபர்ஸ்ட் போர்டில் போட்டிருந்தாங்க, ஏதோ சயின்டிஃபிக் ரியாக்ஷன் போட்டிருந்தாங்க. அதாவது உண்மை அப்படி
எவ்வளோ பெருசு பாருங்க ஜி, இங்க பாருங்களேன் எவ்வளோ பிரம்மாண்டமா இருக்குது. அப்போ
எவ்வளோ ஹைட் இருக்கு பாருங்க.
என்னது
எவ்வளோ ஹைட் பாருங்களேன். அது
இது எப்படி ஃபார்ம் ஆயிருக்கும்?
உள்ள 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 போய்கிட்டே இருக்கு.
நீரோட்டமும் இல்லையே ப்ரோ.
தண்ணி வேற ஒழுகுதுல்ல, அங்கிருந்து சில கசிஞ்சு தண்ணி வேற வருது.
அங்கங்க என்ன ஒரு அங்கங்க ஒரு ஓப்பனிங் வேற இருக்கு. அங்கங்க ஒரு ஓப்பனிங் இருக்கு, உள்ள இருந்து வெளிச்சம் வருது பாருங்க.
அது வழியா அந்த வெளிச்சம் வருது. அந்த இடத்துல பாருங்க, அந்த இடத்துல ஒரு வெளிச்சம் ஒன்று வருது. அது வந்து நேச்சுரல் லைட்டா?
அது லைட் ப்ரோ,
அது நேச்சுரல் லைட்டு.
நேச்சுரல் லைட்டா ப்ரோ அது?
natural
அது நேச்சுரல் லைட்டு.
இல்லை இல்லை, நேச்சுரல் லைட் இல்லை,
natural.
அது நேச்சுரல். அந்த கார்னர்ல இருக்குது.
நேச்சுரலா அது? ஓ, இது மட்டும் நேச்சுரல்.
அந்த அந்த கேவ் கேப்ல இருக்குது.
இந்த இடத்துல எனக்கு கைக்கு நேரம் இருக்குல்ல, அது நேச்சுரல். மற்ற எல்லாம் வந்து க்ரீனு அந்த லைட்லாம் வந்துட்டு இவங்க எக்ஸ்ட்ராவாக கொடுக்குற பில்டப்ஸ்.
கையில இருந்து வருது.
இங்கே வேற தண்ணி மாதிரி ஏதோ ஓடிட்டு இருக்கு பார்த்தீங்களா நரேன் ப்ரோ? தண்ணி மாதிரி ஏதோ ஓடுது இங்கே வேற லைட்டா. அந்த பாருங்க, தண்ணி எங்கேருந்தோ கசிஞ்சு வருது. அந்த தண்ணி ஓடுறதுக்கு தான் இவங்க இதை பண்ணியிருக்காங்க. இல்ல திடீர்னு ஃப்ளட்டு கிட்ட உள்ள வந்துட போகுது.
அந்த வெயில போயிட்டு இருக்க என்னைக்கோ இங்க ஓடுதான் உள்ள.
வௌவால் எச்சம் ப்ரோ.
ஓ, இதெல்லாம் என்னையா இவ்வளோ பெரிய கோடு எல்லாம் போட்டிருக்கிறதுல? ஐயோ, சான்ஸே இல்லை. இது
ஆமா, பெருசா இருக்குது. உங்களுக்கு கேமரால வந்து இது எவ்வளோ பெருசா இருக்குன்னு உங்களால விசிபிளாக ஃபீல் பண்ண முடியுமான்னு தெரியல.
சத்தியமா எக்ஸ்பெக்டே பண்ணல, மிஸ் பண்ணியிருப்போம் இதை அலோவ் பண்ணாம மிஸ் ஆயிருந்தா. இல்ல இவ்வளோ இது வாசல் வரைக்கும் வந்து இதை பார்க்காம போயிருந்தா கண்டிப்பா ஃபீல் பண்ணியிருப்பேன்.
பட்
இதை வேற ஏதாவது வீடியோ நான் பார்த்துருந்தேன்னா.
ப்ரோ அந்த வௌவால் பாருங்க ப்ரோ, அதெல்லாம் வௌவால் ப்ரோ.
அந்த கருப்பா இருக்காது
ஓ
கருப்பா இருக்குது பாருங்க, அது ஃபுல்லா வௌவால்.
ஓ, இந்த இடத்துலயா?
இதோ நடுவில் ஃபுல்லா கருப்பா இருக்கு பாருங்க,
ஆ வா பா, ஜூம் பண்ணி பார்க்கலாமா?
வாட்டர்ல தெரியுது.
தெரியுதானே?
தெரியுதா பாருங்க. கைஸ், ஊர்பட்ட வௌவால்.
வீடியோ ஜூம் பண்ண முடியல, நான் ஃபோட்டோவில் ஜூம் பண்ண முடியுதா ட்ரை பண்ணிட்டு உங்களுக்கு போடுறேன்.
வாவ்.
எப்படி வந்து நிக்குது பாரு, டைனாசர் வாய் மாதிரி இருக்கு.
கைஸ் இங்க பாருங்களேன், அந்த பாறை அப்படியே வந்துட்டு மெல்ட் ஆகி அப்படியே ஒழுகுற மாதிரி இருக்கு பாக்குறதுக்கு. உங்களுக்கு பேட்டோட சவுண்டு கேட்கும்னு நினைக்கிறேன். எங்க பார்த்தாலும் வவ்வால் செம்ம சவுண்டு. இங்க பாருங்க.
ஸ்டார்டிங்ல கிறிஸ்டலைசேஷன்ல ஸ்டார்ட் ஆகி அதுக்கப்புறமா அது வந்து ஹார்டன் ஆகுதுன்னு நினைக்கிறேன். தண்ணி ஊற்றுது இல்லை.
உள்ள ஒரே கலர்ல இருக்கு. ஒண்ணு ஒண்ணு ஸ்ட்ரிங் ஸ்ட்ரிங் அந்த அதான் ஆலமரத்தோட வேர் மாதிரி இருக்கு பாத்தீங்களா?
இல்லை இந்த ஐஸ் கியூப் ஐஸ் கட்டிலாம் ஒழுகும்ல, அந்த மாதிரி அப்படியே ராக் ஃபார்மேஷன் இருக்கு.
அப்படியே ஒழுகி அப்படியே.
ஸோ கேஸ் போரா கேவ் பார்த்துட்டு வந்தாச்சு. உள்ளே பார்த்துருப்பீங்க, வெளிச்சம் வர்றதுக்கான வாய்ப்பே இல்லை. செம்ம டார்க்காக இருந்து லைட் போட்டிருந்தாங்க. இப்போ தான் வெளிச்சம் இருக்குது. பட் ஆனால் 6 o'clock ஆயிடுச்சு, போயிட்டுருக்கு.
நாக்கு தள்ள தள்ள மேலே ஏறணும்.
சத்தியமாக ஏற முடியல.
நாக்கு தள்ள தள்ள மேலே ஏறிட்டு இருக்கும்.
ஏற்கனவே ஒரு பிரேக் எடுத்துரும் மேலே ஏறுறதுக்குள்ளே. அப்பா முன்னாடியே சொன்ன மாதிரி தான் வண்டி ஓட்டுறதுனால எவ்வளோ தூரம் வேணால் ஓட்டிடுறோம், நடக்க சொன்னால் முடியல. பட் இது அப்படி இல்லை, அந்த கேவ் வந்து ரொம்ப அண்டர் கிரவுண்டில் இருக்கிறதுனால கண்டிப்பாக ஆக்சிஜன் சப்ளை வந்து கம்மியாக இருக்கும். ஸோ அதனால் நமக்கு வந்து ப்ரீத் பண்ணதுக்கு ட்ரபிளாக இருக்குது. அதனால தான் எனக்கு ரொம்ப மூச்சு வாங்குதுன்னு தோணுது. ஸோ அவ்வளோதாங்க எஸ், போரா கேவ் ஓவர். இப்போ பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் எங்கே போகிறதுன்றதை இனிமேல் தான் போய் யோசிக்கணும். Stay tuned guys. So guys evening வந்து இங்கே நாங்கள் பஜ்ஜி சாப்பிட்டோம். ஸோ அதனால் ரிட்டர்ன் போகும்போது ஆல்ரெடி ஜெய் வந்து ஆரம்பிச்சிட்டாரு. ஜெய் ஆரம்பிங்க. பிரெட் பஜ்ஜி அண்ட் மதியானம் நாங்கள் வந்து முட்டை போண்டா சாப்பிட்டோம், செம்மையாக இருந்தது. ஸோ டீ அதை சாப்பிட்டுட்டு போகலான்னு இருக்கோம். அம்மா வந்து திருநெல்வேலி தமிழ். நம்ம வெளியூர் வந்துட்டு யாருன்னா தமிழ் பேசினாலே பயங்கர சந்தோஷமா இருக்கு. ஸோ கைஸ் அப்படியே இங்கே வந்துட்டு பஜ்ஜி சாப்பிட்டுட்டு அப்படியே கிளம்பலான்னு இருக்கோம். செம்ம குளிர ஆரம்பிச்சிருச்சு இல்லை?
நம்ம குளிர்.
வரும்போது அந்த போரா கேவ்ல வந்து செம்ம. நான் வந்துட்டு ஹெல்மெட் போடல, டேரெக்டாக ஃபேஸை தான் அடிச்சிட்டு இருந்தது. பட் நல்லா இருந்தது. ஸோ நிறைய வீடியோஸ் எடுத்திருக்கேன், நான் போடுறேன் பாருங்க. இன்னுமே வந்துட்டு நைட்டு வந்து குளிர் இருக்கும் தான் சொல்கிறாங்க. ஸோ நம்ம ரெசார்ட்டுக்கு போயிட்டு அங்கேருந்து நாங்கள் அப்படியே கண்டினியூ பண்ணுறோம். Stay tuned guys.